கம்பருடைய இந்த நோக்கம் முழுவதுமாக நிறைவு பெற்றிருக்கக்கூடிய ஒரு பகுதி என்றால் மிதிலையில் ராமபிரான் இருந்த பகுதி என்று சொல்லலாம். மிதிலை காட்சி படலம் தொடங்கி கடிமண படலம் வரையிலும் இருக்கக்கூடிய அத்துணை படலங்களிலும் விஸ்வாமித்திரர் ராமபிரானுடைய வடிவழகை புகழ்வதாக, Sita பிராட்டி ராமபிரானுடைய அழகை புகழ்வதாக என்று ஒவ்வொரு கதாபாத்திரத்தின் வாயிலாக கம்பர் ராமபிரானை புகழ்ந்திருக்கிறார், திருமாலை புகழ்ந்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். ஒரு அழகான பாடல், பழைய பாடல், திரைசை பாடல் தான். ராமன் எத்தனை ராமனடி, அவன் நல்லவன் வணங்கும் தேவனடி தேவன், ராமன் எத்தனை ராமனடி, தாயே என் தெய்வம் என்ற கோசல ராமன், தந்தை மீது பாசம் கொண்ட தசரத ராமன், வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்ட ராமன், வெற்றி என்னும் மாலை சூடும் ஸ்ரீ ஜெயராமன், ராமன் எத்தனை ராமனடி. இதுல ரொம்ப முக்கியமான வரி, கல்யாண கோலம் கொண்ட கல்யாண ராமன், காதலுக்கு தெய்வம் எங்கள் சீதாராமன், வீரம் என்னும் வில்லை ஏந்தும் கோதண்டராமன். கல்யாண ராமனாக ராமபிரான் காட்சி தந்தது மிதிலையில், காதலுக்கு தெய்வமாக சீதாராமனாக ராமபிரான் காட்சி கொடுத்தது மிதிலையில், வீரம் என்னும் வில்லாகிய சிவதனுசை நானேற்றி கோதண்டராமனாக ராமபிரான் காட்சி கொடுத்ததும் மிதிலையில்தான். நக்கீரர் கூறுவாள் அல்லவா, முருகப்பெருமான் நின்றது, நடந்தது, அமர்ந்தது, திருமணம் செய்து கொண்டது என்று அனைத்தும் ஆறு படை வீடுகளிலேயே அடக்கம். ஆதலால் எத்தனையோ படை வீடுகள் முருகப்பெருமானுக்கு இருந்த போதிலும் ஆறு படை வீட்டை நான் சிறப்பித்து பாடினேன் என்பது போல ராமபிரானுடைய வடிவழகை சொல்லக்கூடிய எத்தனையோ படலங்கள் இருந்த போதிலும் மிதிலையில் ராமபிரானுடைய வடிவழகு கூடுதலாக கம்பரால் சொல்லப்பட்டிருக்கின்றது என்பது நிதர்சனம். இன்றைக்கு நாம் நிச்சயமாக அதை உணரப்போகின்றோம்.